இந்து சொந்தங்களே, இங்கே பாருங்கள், இதுதான் மருந்துவாய் மலை. இந்த மலைக்கு வந்திருக்கேன். ஆமாம், இந்து சொந்தங்களே, இங்கே ஏகப்பட்ட சித்தர்கள் வாழ்ந்த இடம் இது வந்து. இங்கே வந்து எவ்வளோ சித்தர்கள் இருந்தாங்க, எவ்வளோ பேர் தவம் இருந்தாங்க அப்படின்னு ஒரு கேட்கேன். நீங்கள் பாருங்கள் எல்லோரும். வணக்கம்ண்ணே.
அனைவருக்கும் வணக்கங்க.
ஆ
இது வந்து பார்த்திங்கன்னா மருத்துவாழ் மலையில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து குகைகள் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றுக்கு முந்நூறுக்கும் மேற்பட்ட குகைகள் உள்ளன. இதில் வந்து ஒவ்வொரு சித்தர்களும் தவம் இருந்த இடம். இதில் பார்த்திங்கன்னா ஆஞ்சி மேலே மலை மேலே பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் சிலைன்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் பிள்ளை குகைன்னு ஒன்று இருக்குது. அது வந்து பிள்ளைகள்லாம் தவழ்ந்த இடம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து இப்போ நம்ம இருக்கிற இடம்னு பார்த்திங்கன்னா அகத்திய முனிவர் தவம் செஞ்ச இடம். இதில் அகத்தியர் சிற்பம் இது பிரசித்தி பெற்றது சிவா இது இருக்கிறாரு, அவரை பார்த்துக்கோங்க.
ஆ ஆமாம், இருக்குது. இந்த விளக்கு எரியுது பாருங்கள் மக்கள், இந்து சொந்தங்களே. அப்புறம் வேறு வேறு என்ன இந்த மலையில் சிறப்பு? வேறு
இதில் பார்த்திங்கன்னா இந்த மலையில் நம்ம வந்து மேலே ஏறி ஏறி இறங்கினாலே இதில் வந்து ஒரு புண்ணிய ஸ்தலங்க.
புண்ணியஸ்தலம்.
இதில் பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் வந்து ஒரு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மலை வந்து இருக்கும். அந்த மலையை பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் சிலை ம வடிவமைத்த மாதிரியே இருக்கும், கீழே இருக்குது.
ஆமாம், கீழே இருந்து அந்த மலையிலேருந்து பார்த்தேன். ஆமாம் ஆமாம்
அது போக பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறைய குகைகள் இருக்குது. ஒவ்வொரு குகையிலும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சித்தர்கள் தவம் செஞ்ச இடம் மாதிரி தவம் செஞ்சது.
ஆமாம்
அதை மாதிரி இதில் வந்து பாலாறுன்னு ஒரு ஆறு இருக்குது. அது அந்த ச அந்த மலைக்கு அந்த பக்கம் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா ஐயா வந்து அதில் வந்து தவம் இருந்து அதில் வந்து ஒரு சுனை ஒன்று இருக்குது, ஊற்று.
இருக்குது,
அந்த தண்ணியில் அதில் வந்து அங்கேயே ஒரு இதெல்லாம் இருக்குது. எல்லாமே அதில் நம்ம பார்த்துக்கலாங்க.
பார்த்துக்கலாம். சும்மா ரொம்ப நன்றிண்ணே அவன் சொன்னதுக்கு.
வணக்கம், ரொம்ப நன்றி.
ஆ, என்ன நிமிஷம் இருங்க, வாரேன்.
வந்து அகத்திய முனி.
மக்களே பாருங்கள், அகஸ்தியர் முனிவர் எப்படி உட்காந்து தவம் இருந்த இடம் இது வந்து. ஆமாம், ஒரு சிலையை பாருங்கள், அதை வச்சுருக்காரு பாருங்க. அந்த இடத்துல உட்காந்து தவம் பண்ண இடம். ஆமாம், குகையை பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு. விளக்கு எரியுது பாருங்கள். ஆமாம், பாருங்கள். சரி, எல்லோரும் இந்து மக்களும் வழிபட்டுக்காங்க. இந்த சேனலில் எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். ஆமாம்.